சகோதரர்களே புகாரை முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ரிவாயத் இதை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன் அபு ஹுரேரார்கள் தான் அறிவிக்கிறார்கள் பனு இஸ்ல நபி அவங்க சொல்றாங்க பனு இஸ்ல மூன்று நபர்கள் இருக்கிறார்கள் ஒருத்தர் அபுரஸ் அவருக்கு வெண்குஷ்ட நோய் இருக்கிறது அவரை உடல் பார்க்கிறதுக்கு அருவறுப்பு எல்லாரும் இவர் அருவறுப்பானவர் என்று அவருக்கு கிட்ட போறதே கிடையாது இன்னொருத்தர் அவர் புறப்பிலிருந்தே வழுக்கத்தல மொட்டை நின்று சொல்லுவோம் அவரை பார்த்து எல்லாரும் நக்கல் பண்ணுவாங்க இவன் வழுக்கத்தலைக்காரன் அப்படின்னுட்டு மூன்றாம் நபர் அவர் புறப்பிலேயே ஒரு குருடர் யாருமே கிட்ட போறது கிடையாது குருடர் நின்று அவரை மோசமான ஒரு பார்வையோடு பார்க்குறாங்க அல்லாஹ் தானாலா மூன்று பேரையும் சோதிக்க நாடுகிறான் ஒரு மலைக்கு அல்லாஹ் இவங்க மூன்று பேர்டையும் அனுப்புறான் அந்த மலக்கு முதலாவது இந்த வெண்குஷ்டம் பிடிச்சவர்கிட்ட வாராங்க வந்து கேட்கிறாங்க உங்களோட விருப்பம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க அவர் சொல்றாரு எல்லாரும் இந்த உடம்பு அருவறுப்பாக இருக்கிறதுனால நான் அழகு குறைஞ்சிருக்கிறதுனால என்ன மோசமாக பேசுறாங்க எனவே எனக்கு நல்ல தோலும் வரணும் நல்ல அழகும் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதான் விருப்பம்டா உடனே அவர் அல்லாவிடத்துல துவா செஞ்சு அவரை மேல தடவுறாரு இவர் நல்ல தோல் உள்ள நல்ல அழகு சௌந்தரியம் உள்ளவராக மாறுறார் பிறகு கேட்கிறாரு விருப்பமான பொருளாதாரம் என்ன அவர் சொல்றாரு அல்லாவிடத்துல துவா செய்து ஒரு குட்டி ஈணக்கூடிய சந்ததிகளை உண்டாக்க கூடிய ஒட்டகத்தை கொடுக்கிறார் கொடுத்து துவா செய்துட்டு அங்கிருந்து வந்துட்டாங்க வந்து இரண்டாவது அந்த வழுக்கத்தலை காரணத்திலே வந்து கேட்கிறார் உங்களுக்கு என்ன விருப்பம் அவர் சொல்றாரு எல்லாரும் என்ன வழுக்கத்தலை காரன் முட்டை சொல்றாங்க அதனால எனக்கு நல்ல முடி வேணும் இவர் தலையை தடாவுகிறார் அந்த மலக்கு இவர் முடி உள்ளவராக மாறிவிடுகிறார் உங்களுக்கு என்ன பொருளாதார விருப்பம் அவர் சொல்றாரு எனக்கு மாடு பசுண்டா சரியான விருப்பம் அந்த மலைக்கு குட்டி இணக்கூடிய பசுவை அவருக்கு கிப்டாக கொடுக்கிறார் துவாவும் செஞ்சுட்டு வந்துட்டாங்க மூன்றாவது இந்த கண்பாறை ஏற்றவரிடத்தில் வருகிறார் அவரிடத்தில் உங்களோட விருப்பம் என்ன எல்லாரும் குரல் சொல்றாங்க என்னுடைய பார்வை எனக்கு தெரிய வேண்டும் கனியை வைத்து தடாவுகிறார் பார்வை உள்ளவராக இந்த மாறி விடுகிறார் என்ன பொருளாதாரம் விருப்பம் அவர் சொல்றாரு எனக்கு ஆடுண்டா ரொம்ப விருப்பம் சரி குட்டி உணக்கூடிய ஆட்டை அவருக்கு கொடுத்து துவா செய்துட்டு இந்த மலைக்கு வந்துட்டார் பின்னால் அல்லாஹ் இவங்களை சோதிக்கிறதுக்காக இவங்க இவங்க ஆரம்பத்தில் எந்த நிலையில் இருந்தார்களோ அந்த நிலையில் அதே மலக்கை திருப்பி அனுப்புகிறான் முதலாவது வன்குஷ்டம் பிடித்த ஒரு மனிதராக ஒரு மிஸ்கியினுடைய தோற்றத்தில் இந்த மலக்கை அந்த வன்குஷ்டம் பிடித்து நல்ல நிலைக்கு ஆளான அந்த மனிதனிடத்திலே அல்ல அனுப்புகிறான் அவர் போய் சொல்றாரு வாப்பா நான் பிரயாணத்தில் வந்தேன் நான் ஒரு மிஸ்கின் என்னுடைய பொருளாதாரம் எல்லாம் முடிஞ்சிருச்சு நான் நீண்ட தூரம் போக வேண்டி இருக்குது அந்த இந்த இடத்தை அடைகிற வரைக்கும் பிரயாணத்திற்கான ஏதாவது ஏற்பாடு செஞ்சு தாங்க அப்படின்னு கேட்கிறார் அதுக்கு அவர் சொல்றாரு எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது உனக்கு தாரத்துக்கு நேரம் இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டார் இந்த மலைக்கு சொல்கிறார் உங்களை எனக்கு தெரியும் வாப்பா நீங்க எப்படி வெண்குஷ்டம் பிடிச்சிட்டு இருந்தீங்க அல்ல உங்களுக்கு இவ்வளவு பெரிய செல்வத்தை தந்திருக்கிறான் தாங்க மகன் அப்படின்ட்டு கேட்கிறார் அவர் சொல்றாரு இது அல்லாஹ் எனக்கு தரவில்லை என்னுடைய பரம்பரை பரம்பரையாக அனாந்திர சொத்தாக இந்த செல்வம் எனக்கு கிடைத்தது என்று சொல்கிறார் உடனே சகோதரர்களே இந்த மலக்கு அல்லாஹ் தாலா அவன் தந்த செல்வத்தில் இருந்து நீ கொடுக்காமல் இருந்ததனால் அவனுடைய பாதையில் நீ மற்றவர்களுக்கு கொடுக்காமல் செலவழிக்காமல் இருந்ததனால் உன்னுடைய பழைய நிலைமைக்கு அல்லாஹ் உன்னை மாற்றுவானாக என்று துவா செய்தார்கள் அவர் அந்த நிலைமைக்கு போயிட்டார் சகோதரர்களே அந்த மலக்கு இரண்டாவதாக வருகிறார் அந்த வழுக்க தலை இருந்து நல்ல நிலைக்கு மாறிய மனித அவருடைய செல்வமும் பெருகி இருக்கிறது ரொம்ப அதிகமான அந்த மாட்டு பண்ணை அவருக்கு இருக்குது அவரிடத்துல வந்து இதே மாதிரி வாப்பா நான் மிஸ்கின் என்று முதலாம் அவரிடத்திலே சொன்னதை போல இவரிடத்திலேயும் சொல்றாரு அவர் சொல்றாரு எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது தர முடியாது நீ இப்படி இருந்தாய்தானே மகன் அல்லாஹ் உனக்கு இவ்வளவு செல்வத்தை தந்திருக்கிறான் நீ அல்லா உனக்கு தந்த மாதிரி குடும் மகன் அப்படின்னு சொல்றாரு அவர் சொல்றாரு எனக்கு கிடைத்தது பரம்பரை பரம்பரையாக நாங்கள் செல்வந்தர்கள் என்று மமதை அடிக்கிறார் அல்லாஹு தாலா அவருடைய சொத்தையும் கலட்டி விட்டான் மூன்றாவது இந்த குறுநிலத்தில் வந்தொன்ன அவர் கேட்டுட்டு இந்த சொத்துக்களை அல்லாஹ் எனக்கு தந்தான் என்னுடைய பார்வை என்னுடைய ரப்பு எனக்கு தந்தான் இந்த சொத்துக்களும் பொருளாதாரங்களும் என்னை படைத்து அல்லா எனக்கு தந்தது மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் என் மீது உபகாரம் செய்திருக்கிறான் எனவே என்னுடைய எனக்கு பணத்தை கொண்டு உபகாரம் அவன் தந்த அந்த இருந்து நான் ஏழைகளுக்கு உபகாரம் செய்ய வேண்டும் எடுத்துட்டு போங்க விரும்பிய அளவு கெடுங்க நான் எதையுமே கேட்க மாட்டேன் என்று சொன்னார் சகோதரர்களே அந்த மலக்கு சொன்னார் அல்லாவுடைய மலக்கு நான் அல்லாஹ் சோதிப்பதற்காக உங்கள் மூவருக்கு மத்தியில் என்னை அனுப்பி இருந்தான் மத்த ரெண்டு பேரும் தோல்வி அடைந்து விட்டார்கள் நீ வெற்றி அடைந்து விட்டாய் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள் சகோதரர்களே அல்லாஹ் தந்திருக்கிறான செல்வத்தை சொத்தை பணவீக்கத்தை பொருளாதாரத்தை வெச்சு கொண்டிருக்கிறதில்ல அல்லா தந்திருக்கிறான் அவன் நமக்கு உபகாரம் செய்ததைப் போல நாங்க மற்றவர்களுக்கும் ஏழைகளுக்கும் அயலவர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்து கொடுக்கணும் சகோதரர்களே சேகரிச்சு வச்சிருக்க கூடாது